நல்ல ஒரு அருமையான ஒரு ட்ரெக்கிங். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது இந்த இடம். நல்லா சில்லுன்னு இருக்குது காற்று, அருமையான ஒரு காற்று, புல்வெளியாக இருக்குது. நல்ல ஒரு மலையேற்றம். 90% வந்தாச்சு. இன்னும் ஒரு 10% தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த பக்கத்தில் எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அக்கா போயிட்டுருக்காங்க. அதுக்கு மேலே தான் கோயில் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். நாம் இப்போ வந்திருக்கிற இடம் இன்றைக்கி kanyakumari மாவட்டத்தில் ஆரல்வாய்மொழி வந்திருக்கோம். அந்த ஆரல்வாய்மொழியில் அருள்மிகு அபயம் காத்த பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இது செக்கர்கிரி என்ற மலை மேலே இருக்குது. இந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இதுக்கு வந்துட்டு மலையோட உச்சி இங்கே எப்படி இருக்குது. ஓகே, ஃபஸ்ட் டைம் நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் நம்ம இதை இன்றைக்கி ஏற போகிறோம்.
சுத்தி இடம்லாம் சூப்பரா இருக்கும்.
என்னாச்சு, நம்ம போகலாம் மேலே? ஆ,
நட சாத்திட்டாங்களாம் கோயில், நட சாத்திட்டாங்களா? கொஞ்சமா
பூசாரி 6 மணி வரையும் இருப்பாங்க. நாங்கள்
சாதியில போய் நீ போய் சாமி என்ன பாப்ப? கொஞ்சம் சந்திர போய் பாப்பியா சாமியை? போ, அதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி போய் சாமியை பார்க்கணுமா? சாமி ஃபுல்லா திறந்துதான் சாமி பார்த்துட்டு வரலாம். நிறைய அடைச்சிட்டு வந்துட்டாங்க.
இப்போ இந்த தூரம் மேலே போயிட்டு வியூ பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துடலாம்.
அப்படியே சொல்லிடுங்க தம்பி, வண்டிக்கு போக சொல்லிடு.
ஒரு 15 நிமிஷம் ஏறுவோம்.
இல்லை, சாமி கூட பார்க்க முடியுமாப்பா?
செக்கர்மலை ஆரல்வாய்மொழி முருகன் கோயில் தமிழ்நாட்டின் kanyakumari மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான முருகன் கோயிலாகும். இந்த கோயில் ஆரல்வாய்மொழி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது.
அவ்வளோதான்.
இது kanyakumari மாவட்டத்தின் தென்கிழக்கு பகுதியில் திருநெல்வேலி மாவட்டத்தின் எல்லை பகுதியில் உள்ள ஒரு சிறிய நகரமாகும். இந்த கோயில் ஒரு குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. இது பக்தர்களுக்கு ஆன்மீக அமைதியையும் இயற்கையின் அழகையும் அனுபவிக்க உதவுகிறது.
அப்படியே செல்லுல ஒரு முருகர் பாட்டை போடுங்க, கடகன்னு ஏறிடுவோம்.
இன்றைக்கி நம்ம ஆரல்வாய் மொழியில் இருக்கக்கூடிய முருகன் மலைக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி கோயில் நிறைய பூட்டிட்டாங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு வியூ பார்க்கறதுக்கு இங்கே மேலே போயிட்டுருக்கோம். இந்த இடத்த யூடியூப்பில் பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் இங்கே வரலான்னு பார்த்தோம். பட் ஆனால் என்ன பிரச்சனைனா நமக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் இன்றைக்கி ஆரம்பமே லேட்டு தான். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மேலே போயிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியாது, பார்க்க போகலாம்.
இந்த கோவிலுக்கு அருகில் ஒரு அருவி மற்றும் குன்று உள்ளது. அருவி ஒரு பார்ட் டைம் அருவி மாதிரி தான், மழைக்காலத்தில் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி நீரோட்டம்ன்றது இங்கே இல்லை. இந்த கோயிலுக்கு போகிறது பக்தர்களுக்கு நடைபயிற்சி மற்றும் இயற்கையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை வாரி வழங்குகிறது. கோவிலுடைய வழிபாட்டு நேரங்கள் பொதுவாக மாறுதலுக்கு உட்பட்டது. பூசாரி இருக்கிற வரைக்கும் தான் இங்கே கோயில் வந்து நட திறந்திருக்கும். மற்ற நேரங்களில் மூடப்பட்டிருக்கும். இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க.
அப்படியே
இந்த மலை அப்பேற்பட்ட மலை. வழியில் பார்த்து பூசாரிங்கிறவர் கீழே இறங்கி போனதை வெள்ளிக்கிழமையிலே பார்த்தோம்னா 4 மணிக்கெலாம் மேலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கீழே 4:45க்கெலாம் கீழே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போனால் மட்டும்தான் இந்த கோயிலில் நம்ம நடை திறக்கப்பட்டு நம்ம சாமியை பார்க்க முடியும். மற்றபடி பங்குனி உத்திரம் முக்கியமான ஒரு செலிப்ரேஷன் இங்கே இருக்குது. முருகன் பக்தர்களால் கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான ஒரு திருவிழாவாக இருக்குது. அடுத்ததாக கார்த்திகை தீபம், சிவன் மற்றும் முருகன் வழிபாட்டுக்கு முக்கியமான திருவிழா. சித்திரை திருவிழா, முருகன் சித்திரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் திருவிழா. இதெல்லாம் வந்து முக்கியமான ஃபெஸ்டிவல்ஸ் இந்த கோயிலில் கொண்டாடப்படுது. இந்த கோயில் பக்தர்களுக்கு ஆன்மீக அமைதி மற்றும் தெய்வீக அனுபவங்களை வழங்கும் இடமாக அறியப்படுகிறது. தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கோம். 30 மினிட்ஸ்க்கு மேலே நடந்திருக்கு.
போட்ட மாதிரி காற்று
அதில் இங்கேருந்து பார்க்கும்போது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
மலையில உட்காந்துறாரு அவருக்கு போயிட்டு நம்ம வந்துட்டுறீங்களா?
பட் ஆனால் அடிக்கிற காற்று கையில் இருக்கிற ஃபோனை பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு இருக்குது. நடக்கும்போது நம்மளை புஷ் பண்ணுது காற்று. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப விகரசான ஒரு காற்றாக இங்கே இருக்குது. நல்ல ஒரு அருமையான காற்று, ஆனால் சில்லுன்னு இருக்குது. நடக்க முடியாதவங்க கூட இந்த காற்று புஷ் பண்ணி உங்களை மேலே தள்ளி விடுது. அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு காற்றடிக்குது. இங்கேருந்து அந்த காற்றாலைகளை பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குது.
இது வரைக்கும் ஒரு 45 மினிட்ஸ் ஏறியாச்சு மலைக்கு மேலே. கிட்டத்தட்ட ஒரு 2300 ஸ்டெப்ஸு ஏறி இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு 70 to 80% வந்தாச்சு. இன்னும் ஒரு 20 to 30% மலைக்கு மேலே போக வேண்டியது இருக்குது. ஆனால் காற்று இங்கே ஏசி போட்ட மாதிரி இருக்குது. சில்லுன்னு ஒரு காற்று. அது வந்து நமக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்குது. அருமையாக இருக்குது இந்த பச்சை பசேல்னு புல்வெளிகள் பார்க்குறதுக்கு. அந்த மேகங்கள், ஆஹா, மேகம் அப்படியே மூவ் ஆகுது, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த பக்கம் பார்த்தா கீழே இருந்து பார்க்க பார்க்க எப்படி இருந்துச்சோ இப்போ இன்னும் சொர்க்கம் வந்துட்டு சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இந்த மலை மேலே பாருங்கள், அப்படியே பனி மூடிய சிகரங்கள், இந்த மலையில் அப்படியே மழை சாரல்கள் தூறல்கள்லாம் போடுது. நாங்கள் தான் கடைசின்னு பார்த்தா எங்களுக்கு பின்னாடியே மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க இந்த கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை. ஆனால் கோயில் பூசாரி ஆல்ரெடி கிளம்பியாச்சு. கோவில் ஆனால் கொஞ்சம் திறந்துருக்கும், அதில் அது வழியாக பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் போயிட்டுருக்கோம். அருமையான ஒரு காற்று, புல்வெளியாக இருக்குது. பச்சை பசேல்னு புல்வெளிகளோட மனதுக்கு இனிய இயற்கை காட்சிகளோட மலையில் இருக்கக்கூடிய முருகனை பார்க்கக்கூடிய இந்த மலையேற்றம் அருமையாக இருக்குது, இனிமையாக இருக்குது. வாங்க இன்னும் நம்ம மேலே ஏறி போகலாம்.
இப்போ நம்ம மொதல் மலையை ஏறிட்டோம். மொதல் மலையிலேருந்து ரெண்டாவது மலைக்கு போகிறதுக்கு ஒரு நடுவில் ஒரு கேப்பு, ஒரு கணவாய் இருக்குது. அதில் அடிக்குது பாருங்கள் காற்று, சும்மா நம்மளை கீழே தள்ளிடும் போல இருக்குது. இந்த இடத்துல வந்து ரொம்ப நீங்கள் வந்தீங்கன்னா ஜாக்கிரதையாக வரணும். ரொம்ப காற்று அடிச்சதுன்னா அப்படியே அங்கே உட்காந்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
நல்ல ஒரு மலையேற்றம். 90% வந்தாச்சு. இன்னும் ஒரு 10% தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. அக்கா போயிட்டுருக்காங்க. அதுக்கு மேலே தான் கோயில் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். நல்ல ஒரு அருமையான ஒரு ட்ரெக்கிங். கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது இந்த இடம். நல்லா சில்லுன்னு இருக்குது காற்று.
சின்ன மலை தான். நாங்கள் 4:25க்கு ஏற ஆரம்பித்தோம். இப்போ மணி 5:30. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 5 நிமிடங்கள் ஆச்சு எங்களுக்கு இந்த மலை ஏறுறதுக்கு. சூப்பராக இருந்துச்சு இந்த மலையேற்றம். இங்கே மேலேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது வியூ.
நாம் இப்போ வந்திருக்கிற இடம் அருமையான ஒரு ஊர். அதுதான் ஆரல்வாய் மொழி. இந்த ஆரல்வாய் மொழி மேலே ஒரு மலை. அந்த மலை மேலே தான் இப்போ நாம் இருக்கோம். அந்த மலையில் ஒரு முருகர் கோயில். அந்த முருகர் தான் இப்போ நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அப்படி ஒரு இது வரைக்கும் எத்தனையோ ட்ரெக்கிங் போயிருக்கோம், எத்தனையோ மலை கோயிலுக்கு போயிருக்கோம். ஆனால் இந்த மலை கோயில் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மலைக்கோயில். இது என்ன காற்று அடிக்குது பா! ஏறும்போது எங்களுக்கு காற்று வந்து தள்ளி மேலே அனுப்பிச்சு. ஆனால் ஒரு 70% வந்ததுக்கப்புறம் 30% வந்து ரிவர்ஸ் ஆகிடுச்சு காற்று. வர முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸு. 2 முறை காற்றால் நான் வந்து தள்ளப்பட்டேன். 2 முறை கீழே வந்துட்டேன். அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு. பிரமாதம். இது மாதிரி ஒரு இடம் வந்துட்டு பார்க்கறதுக்கு கஷ்டம். நீங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா ஆரல்வாய்மொழி முருகர் கோயிலுக்கு, மலை முருகர் கோயிலுக்கு வாங்க, வந்து பாருங்கள் இந்த கோயில் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கோயிலோட ஒரு இது நான் இப்படி காமிக்கிறேன், அப்படியே பாருங்க.
டார்ச் அடிக்காம நல்லா தெரிறாரு முருகர். டார்ச் கூட அடிச்சு பார்த்தோம். ஆ, டார்ச் அடிக்காம நல்லா தெரிறாரு முருகர்.
போலாமா?
எங்க முருகர் கோயிலுக்கு வந்திருக்கிறது ஒரு போட்டோ.
ஏய் இங்கே நில்லுங்கப்பா, எங்கப்பா நிற்கிறது? ஐயோ என்னடா இப்படி அடிக்குது காற்று, எதுக்குடா அடிக்குது?
ஒரு நிமிஷம் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ
அப்படியே பாதி கட் பண்ணி அப்படியே என்னையும் கட் பண்ணுறேன்.
ஆ ஆ
நான் ஓகேவா?
அநியாயத்துக்கு இருக்குது முருகா. இது என்னது, இது சோதனையா போச்சு.
இப்படி ஆயிட்டேன். அந்த மாதிரி தியானத்துல பாருங்க, இந்த அக்கா தியானத்துல இருக்காங்க பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒரே ரியாக்ஷன் காட்டுறாங்க.
அருமையா இருக்கு.
ஆ
முருகா, இப்பதான் ஞானம் வந்தது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாங்க ஆரல்வாய் மொழி மலை மேல இருக்கக்கூடிய முருகனை தரிசிக்க வந்திருக்கோம். இது வரைக்கும் இல்லாத ஒரு பயணம் இது, வித்தியாசமான பயணம் இது. 5 பஞ்சபூதங்கள்ல காற்று இங்க எங்களை ஆட்டி படைக்குது. காற்றினுடைய சக்தி வந்து இங்க அதிகமா இருக்கு.
நல்லது.
ஃபோனை என்னால் கிரிப்பாக பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு காற்று.
இந்த காற்று போர்ஸுக்கு நிற்க முடியாம 2 வாட்டி வந்து கீழே குனிய வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் ஆகி போச்சு. சூப்பரான ஒரு இடம், அருமையாக சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்றே விண்டு மில் சுற்றிட்டு இருக்கு.
மலை மேகத்தை.
அதுவே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பரான ஒரு இடம். நீங்களும் வாங்க.
ஒரு முருகர் கோயில், ஒரு அருமையான முருகர் கோயில் இந்த தரிசனம் கிடைச்சது. ஆனா கோயில் நட சாத்திட்டாங்க. ஆனா இருந்தாலும் சாமி பார்க்க முடிஞ்சது. ஏறி வந்து ஒரு ட்ரெக்கிங் போன ஃபீல் இருந்தது எங்களுக்கு.
இந்த ஆரல்வாய்
ஆமாம்மா,
ஆரல்வாய்மொழி மலை முருகன் கோயில் அவ்வளோதான்.
மலை முருகன் கோவில் ரொம்ப பார்க்க வேண்டிய இடம். கோயில் சாத்திட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் மேலே வந்து சாமியை தரிசனம் பண்ணோம். இங்கே காற்று ரொம்ப அதிகமாக வீசுது. இந்த மழை மேகம் வந்து ரொம்ப இங்கே அருமையாக இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக இந்த கோயில் வந்து பார்க்கணும்.
வணக்கம். ஆரல்வாய் மலை முருகனுக்கு ஒரு நன்றி. எங்களை அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து தூக்கின்னு வந்துட்டாரு. மலை மேலே வந்து பறந்து பறந்து எடுத்துன்னு வந்து வச்சிட்டாரு. நாங்கள் மயில் கேட்டோம், பறந்து இட்டுன்னு போ முருகான்னு. கொஞ்ச தூரத்தில் பறக்க வச்சாரு.
காத்து பெரிய காத்து அடிச்சிட்டாரு. காத்து
ஒரு கொஞ்ச தூரத்தில் பறக்க வச்சுட்டாரு எங்களை. பறந்து வந்துட்டோம் நாங்கள்.
மயில் இல்லை, இப்போ கழுகு அனுப்புகிறாரு, இருங்க.
இங்க நல்லா
முருகா உட்காந்துருக்கு எங்களுக்கு மயில் அனுப்புப்பான்னா காற்று அனுப்பி ஒரு ஒரு அமுக்கு அமுச்சு விட்டாரு எங்களை.
நாங்க
மேல அப்படியே
சூப்பர் தரிசனம், சூப்பர் தரிசனம் இங்க.
மயில் மாதிரி தவழ்ந்து வர வேண்டியதா போச்சு. வேல் முருகனுக்கு
அரோகரா.
இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
இது நல்லா
ஆமா, ஃபேமிலியா வாங்க, குழந்தைகளோட வாங்க. ஒரு ஹார்ட் மாதிரி இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சொர்க்கமே அந்த பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு.
அங்க வெயில், அங்க பாருங்க வெயில்.
ஏ க்ளவுடு மழை வந்துருச்சுப்பா, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அந்த மாதிரி இருக்கு இந்த இடம், அருமையா இருக்கு.
மேகம் பாரு எப்படி வருது பாரு, மேகம் வருது பாரு.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.